போனதுக்கு அப்புறமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ராமேஸ்வரம் வந்திருக்காரு, போறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். அங்க போனதுக்கு அப்புறம் நிறைய ப்ராஜெக்டை துவங்கி வைக்க போறாரு அப்படிங்கிற விஷயங்களும் நம்மளுக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் யாருக்குமே இல்லையே, மேசிவான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஓவர் கம் பண்ணி இன்னும் சூப்பரா வர மாதிரியான விஷயங்கள் தானே நடந்திருக்கு அப்படின்னு அரசியல்ல இருக்கிற அனைவரும் பார்த்து பரவாயில்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு தருணம் தான் நடந்திருக்கு. சோ அங்க வந்த கூட்டங்களும் அண்ட் இந்த பாம்பன் பாலம் அவர் திறந்து வச்சதுக்கு அப்புறம் அரசியல் ஊடகங்கள் என்ன பேசுது அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான ஒரு தொகுப்பு. அண்ட் கூடவே ஸ்டாலின் அவர்கள் ஏடிஎம்கே BJP கூட ஒரு கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்னா இதை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளைகரமான விஷயங்கள் சொல்றதும் தான் இந்த தொகுப்பு. ஒரு குட்டி ஸ்டோரியில ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 4 ஊர்ல இருந்து கிராம மக்கள் எல்லாரும் கூடி வந்து எங்களோட ஊருக்கு தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஓகே நீங்க கேட்டபடி உங்களுக்கு தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா திடீர்னு போயிட்டு ஒரு ஊருக்காரவங்க தண்ணியை திறந்து விட்டுடுறாங்க. அப்போ மீதம் இருக்கிற எல்லாரும் சேர்ந்துகிட்டு, ஏய் நான் தானடா முதல்ல திறக்கணும், போராட்டம் நாங்கெல்லாம் பண்ணும்போது நீ மட்டும் போயிட்டு திறந்து விட்டு நீ நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறியா அப்படின்னு ஒரு சண்டை போடுவாங்க. இதுல சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், வந்த ஒரு விஷயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தண்ணியை திறந்து விட்டு தண்ணி நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, தண்ணி தண்ணி யார் மூலியமா எப்படி வந்தா என்ன, தேவையான விஷயம் வந்துருச்சு அது போதும் இல்ல அப்படின்னு நினைச்சா அது ஓகே. நீ எப்படி திறக்கலாம், நீ எப்படி செய்யலாம் அப்படின்னு எதுக்காக வந்தோம்னே தெரியாம தண்ணி தான் முக்கியம்னு பேசுறோம் அப்படின்னே தெரியாம யாரு திறந்து விட்டாங்கன்றதுல ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆக்குறது இப்ப உங்களுக்கு தெரியும். பல அரசியல் ஊடகங்கள் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் பாம்பன் பாலம் ரொம்ப ரொம்ப முக்கியமா எல்லாருக்கும் ரொம்ப தேவை, ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது தெரியும். சோ ரொம்ப பழசாயிடுச்சு அந்த பாலம் இல்ல, கிட்டத்தட்ட 103 வருடங்களா அது வந்து இருக்கு. அப்படிங்கும்போது திரும்பவும் புதுப்பிக்கப்பட்டு அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும், நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அண்ட் முன்னாடி இருந்தது எப்படி அப்படின்றது எப்படி இருந்துச்சுன்றது தெரியும். அது வந்து அப்படியே ஒரு ஓப்பன் ஆகுற ஃப்ளூட். இப்போ வந்துட்டு அந்த ரயில்வே வரும்போது கரெக்டா வந்து ஒரு லிஃப்ட் ஆகுது அந்த பாலமே. ஸோ சூப்பரா வந்து இருந்துச்சு. அதை வந்து திறந்து வைக்கிறாரு. இதை பத்தி ஊடகங்கள் ஒரு வார்த்தையை கூட ரொம்ப விவாதம் பண்ணாம பெரிய விஷயமா பேசுறது என்ன, இப்போ BJP ல இருந்து வந்துட்டு மோடியே வந்திருக்காரு, அவரை பாக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் போல, அவங்க இப்ப இவங்க கூட இருந்தவங்க செங்கோட்டையன் போல, அடுத்து வந்து டிடிவி தினகரன் போல, சசிகலாவும் பேசலாம்னு நினைச்சாங்களாம், ஓபிஎஸ் போல, இவங்கெல்லாம் ஏன் போல, இபிஎஸ் தான் போல அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையும் பேச்சுவார்த்தைகளும் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இதை அப்படியே ஒரு பக்கம் தூரம் வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் அகெயின் நடக்கிற இன்னொரு விஷயம் என்ன, இதெல்லாம் நல்ல விஷயம் நான் சொல்றது, அந்த தண்ணி கதை, அந்த திறந்து விட்ட கதைலாம் இதே மாதிரி தான் தேவையான ஒரு விஷயம்னு நடந்திருக்கு. இதை பத்தி இது எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இது நடந்திருக்கு, இது வந்து பண்ணிருக்காங்க அப்படின்லாம் சொல்லாம விவாதமே வச்சு விவாத மேடைகளாவே இது நடந்துட்டு இருக்கு.
1913வது வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்துல இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 103 வருஷம் ரொம்ப சூப்பரா அவ்வளவு அழகான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் போட்டு அவ்வளவு அழகா வந்து கடல்ல கட்டியிருக்காங்க. ஆனா இப்போ நடக்கிற ஆட்சிகளும் ஆகட்டும் அண்ட் முன்னால இருந்த ஆட்சிகளும் ஆகட்டும், நம்ம பில்ட் பண்ற கட்டிடங்கள்லாம் அந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த கட்சி அந்த கட்சி, அவங்க கட்டிடம் இவங்க கட்டிடம் அப்படின்னு சொல்லாம பொத்தாம் பொதுவுமா நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அண்ட் ரீசெண்டா நம்ம பார்த்திருந்தோம், ஒரு பஸ் ஸ்டாப் வந்து அப்படி இடிஞ்சு விழுறதும், அங்க கட்டுற பெரிய பெரிய பில்டிங்ஸ் இடிஞ்சு விழுறதும், கவர்மெண்ட் சார்பில் ஒரு நல்ல தரமா இல்லை அப்படிங்கிறது மக்கள் பல பேர் வந்து புகார் கொடுக்குற ஒரு வண்ணமாவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது ஆங்கிலேயர்களும் சும்மா எல்லாம் கிடையாது, லேசுப்பட்டலாம் இல்லை, அவங்களும் ஒரு செல்ஃபிஷோட என்ன எந்த எந்த மோட்டிவ்ல இருந்தாங்க, இவங்கெல்லாம் எங்கப்பா நம்ம இந்த ரயில்வேஸ்ல வர போறாங்க, இவங்கெல்லாம் எங்க வந்து கார்ல வர போறாங்க, எங்க வெஹிக்கல்ல வர போறாங்க, நம்ம தானே பண்ண போறோம், நம்ம தானே போக போறோம், நம்ம ஸ்ட்ராங்கா கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபிஷ்னஸ்ல தான் கட்டினாங்க. ஆனாலும் சிறப்பா இருக்கா நம்ம மக்கள் நம்மளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த தரம் குறையுது அப்படிங்கிறது இப்போ இந்த பாம்பன் பாலத்துக்கு அப்புறமா வர செய்தி தொகுப்புகளை பார்த்து மக்கள் பல பேர் கேட்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்க செஞ்சுட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் சரிதான், பயங்கரமான கூட்டம் அலமோதுச்சு அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதமர் மோடி இருக்கிறாரு இல்லையா, இவருக்கு வந்து சமீபத்துல விட்டுலாமே, கொஞ்சம் இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு அளவுக்கான ஒரு மேசிவான ஒரு க்ரௌடோ நிறைய பேர் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்ததுல சரித்திரமே இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி சரியான ஒரு க்ரௌடு வந்திருக்கு. Because அவங்க அவங்க இடத்துல இருந்து கூட்டிட்டு வர்றதாகட்டும், பணம் கொடுத்து கூட்டு வந்ததுனால இவ்வளவு க்ரௌடு வந்திருக்குமாங்கிற கேள்வியெல்லாம் வந்து அவங்க தரப்பினர் கேட்டுட்டு இருக்காங்க. பட் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அளவுக்குங்க அவர் வராரு. அந்த ஸ்டேஜுக்கு 3 கிலோமீட்டர் முன்னாடியில இருந்து செம்ம க்ரௌடு, மக்கள் எல்லாரும் அதை அலை மோதி அவருக்கு ஹாய் சொல்றதும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதும் அவரை பார்த்து கோஷம் விடுறதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கலகலப்பாவே அந்த இடம் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் எல்லாரும் கேட்கறது, முதலமைச்சர் ஏன் வரல, நம்ம பாரத பிரதமர் உள்ள வராரு, நம்மளுடைய நாட்டுக்கு வராரு அப்படிங்கும் போது அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஷாரம் வந்திருக்கணும்ல, ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இதற்கான ஒரு பதில் அவர் ஊட்டியில ஏதோ ஒரு காலேஜ் திறப்பிற்காக போயிருக்கிறேன், இந்த மாதிரி வந்து என்னால வர முடியல, எனக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூன்றதை நான் ஆல்ரெடி அவருக்கு சொல்லிட்டேன், சரி இதெல்லாம் வந்து பெருசா இது பண்ணிக்க வேண்டாம், அவர் என்னோட சூழலை புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன், நம்ம சார்பில் அவங்க 2 பேர் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்களை கை காமிச்சு விட்டாரு. ஆனாலும் அவர் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிறது பல பேருடைய ஒரு மிகப்பெரிய கருத்தா இருக்கு. ஏன்னா அவங்க நமக்குள்ள வந்திருக்காங்க, பட் பேசுறத பேசலாம், ரியாலிட்டி பேசணும்னா ஆல்ரெடி வந்து இப்போ நீட் தகராறு போயிட்டு இருக்கு, தொகுதி மறுவரையறை போயிட்டு இருக்கு, நிதி கொடுக்கல அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, பல பிரச்சனை போகுது. அதுல வேற இப்போ வக்ஃபு வாரியம் வந்து மசோதா நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால இப்ப நீதிமன்றத்துக்கு திரும்பவும் வந்து ஒரு கோரிக்கையை கொடுத்து வழக்கையும் தொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கும்போது இப்ப சமீபத்துல இருக்கிற இஷ்யூ வரைக்கும் வரும்போது சடனா அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கை குலுக்கி அங்க போய் ஸ்டேஜ்ல உட்காந்து அவர்கிட்ட சிரிக்காமையும் இருக்க முடியாது, பேசாமையும் இருக்க முடியாது. மு க ஸ்டாலின் அவர்கள் போனாருன்னா பேசிதான் ஆகணும், கை கொடுத்துதான் ஆகணும், விஷயங்களை பேசிதான் ஆகணும், இஷ்யூஸை கிளாரிட்டி பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி இருக்கும்போது உடனே என்ன ஆகும், நம்மளே பேசுவோம், எல்லாரும் பேசுவோம். என்ன பேசுவோம், நேத்து வரைக்கும் என்னப்பா செம்ம ஃபைட்டு போட்டுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு பாத்தீங்களா என்ன மாதிரி ஒரு விஷயம்னு ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு இருக்காங்க. யாரு மாதிரி? ஆக்சுவலி டிவிகே விஜய் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், பிஜேபியும் டிஎம்கேவும் வந்துட்டு சும்மா பேசிக்கிற மாதிரி பேசிக்கிறதும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறதும் அவங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிறாரு. சோ அதே ஸ்ட்ராட்டஜி அங்க சீரியஸா ஒர்க் அவுட் ஆயிடும், எல்லாருக்குமே ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். பட் ரியாலிட்டி அவங்க போனாரு அப்படின்னா அது நடக்கும் தான் இல்ல. அதை வந்து மறுத்துட்டு நீங்க அங்க இருங்க நான் இங்க இருக்கேன் அப்படி நிக்க முடியுமா? இல்ல நீங்க பாட்டுங்க கட் பண்ணுங்க நான் ஓரமா நிக்கிறேன்னு நிக்க முடியுமா? முடியாது. அது வந்து நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பேசிதான் ஆகணும்ன்ற சூழ்நிலைய மொத்தமா மாத்திரலாம். எதுக்கு போகணும்னு நினைச்சிருப்பாரா இருக்குமா, இல்ல வேலையா இருக்கிறதுனால மிஸ் ஆயிருக்குமோ, அது என்னவோ அது அவங்களுடைய விஷயம். சோ இதுதான் வந்து ரியாலிட்டியான ஒரு மேட்டர், கரெக்டா? அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். அப்புறம் சரி ஓகே, முதலமைச்சர் விஷயம் முடிஞ்சிருச்சு, இபிஎஸ் பத்தி என்னமா எதுவுமே சொல்லல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இபிஎஸ் வந்து ஏன் பார்க்க வரல அப்படிங்கிறதுல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. முதல்ல நாங்க வந்து உங்க கூட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் அண்ணாமலையை இந்த பதவியில இருந்து நீக்கம் பண்ணணும். ஏன்னா ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒரு மனசுல ஒரு இது கூட இல்லாம என்ன மாதிரி எல்லாம் பேசிட்டாரு அவரு, அதெல்லாம் முடியாது, அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் முதல் வச்ச கோரிக்கை இதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஊடகங்கள் சொல்லுது. சோ இந்த மாதிரி இருக்கும்போது சடனா வந்துட்டு பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து செங்கோட்டையன் போய் மீட் பண்ணிட்டு வர்றதும், இவங்க போய் மீட் பண்ணிட்டு வர்றதும், ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் போறதும், அதை இங்க வந்து BJP வந்து தெளிவா என்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல, நான் அவங்க கிட்ட சொல்றது இல்ல, ஊடகங்கள்கிட்ட பேசுறது இல்ல, நான் வந்தா மேபி கிளாரிட்டி அப்படியே கிளாஷ் ஆயிடலாம், ஏன்னா ஊடகங்கள் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணலாம், எதுக்குமே வந்து வைக்கக்கூடாது, லைக் எதையுமே ஸ்ட்ராங் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட இபிஎஸ் வராம இருந்திருக்கலாம். அவர் வராத காரணத்தினால மீதம் இருக்கிற நான் சொன்னேன்ல முன்னாடி ஓபிஎஸ் வராம இருந்திருக்கலாம், சசிகலா, டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அப்படியே பஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இது கூட ஒரு இஷ்யூவா இருந்திருக்கலாம், ஆனா வந்திருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது அவங்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுற ஒரு விஷயம். ஸோ அகெயின் இந்த ரெண்டு விஷயங்கள் தாண்டி மோடி அவர்கள் வந்து இந்த ஸ்பீச்ல என்ன பேசினாரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமேஸ்வரம் வந்துட்டு ஒரு அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்த ஒரு தலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அதை சொன்னாரு? அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அங்கதான் பிறந்திருக்காரு அப்படின்றதுனால அறிவியல் அண்ட் ஆன்மீகம் அப்படின்றது அது ரொம்ப பழமையான கோயில் இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து ராமேஸ்வரம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கோவில் அப்படிங்கிறது தெரியும். எங்க இருந்தனாலும் யாருனாலும் போவாங்க. ஸோ அவர் கொஞ்சம் ஆன்மீகத்துல முழுவின காரணத்தால ரெண்டுத்தையுமே மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம Tamil மேல வந்து பற்று இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியுமா, Tamil மொழியை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க தரப்புல அவங்க சைடு மேல நம்ம வச்சிடறோம். அவங்க எல்லாம் என்னப்பா ஹிந்தி தான் அவங்க முக்கியம்னு சொல்றாங்க, தமிழை மதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும் போது அவரு ஒரு விஷயம் என்ன சொல்றாரு தெரியுமா, ஸ்டேஜ்ல ஏறிட்டு எனக்காக வந்து மக்கள் நிறைய பேர் கடிதம் எழுதுறீங்க, ஈவன் உங்களுடைய இஷ்யூஸ் என்னன்றதை கவர்மெண்ட் சைடுன்னு சொல்றீங்க, நீங்க இங்கிலீஷ்ல தான் எங்களுக்கு விஷயத்த லெட்டர்ல கொடுக்குறீங்க அப்படின்னும் போது ஈவன் சைனையாவது தமிழ்ல போடலாம்ல அப்படிங்கிறாரு. இதை யாரு குத்திருப்பாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. சோ அகெயின் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, நான் வந்து நிதி கொடுக்கல, நான் வந்து எதுவுமே கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. 6000 கோடி அளவுக்கு ரயில்வேக்காக நாங்க கொடுத்துருக்கோம், இவ்வளவு அளவுக்கு வந்து இப்போ மேம்பாட்டு துறைகளுக்காகவும் நிறைய விஷயங்கள் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டா வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு பேரே இல்லாம இன்னும் வந்து திமுக அழுதுகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டா தாக்கியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்படியெல்லாம் எரிஞ்சிருக்கும் அப்படின்னு சத்தியமா புரிஞ்சுக்க முடியுது. நாங்க இவங்க ஏன்னா மீதம் இருக்கிற நிதிகளை குடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டா சொல்லிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இதெல்லாம் நாங்க கொடுக்குறோம்ல, இதெல்லாம் நீங்க கணக்குலயே வைக்க மாட்டீங்களா, நாங்க எதுவுமே கொடுக்கறதில்ல, நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேள்வி இவர் கேட்கிறாரு. இதற்கான பதில் கூடிய விரைவில் வரும், பார்க்கலாம். சோ மோடி அவர்கள் வந்து நிறைய பேசினாரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, நீங்க நேரலையில பாத்திருப்பீங்க. இதெல்லாம் ஒரு இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு மேசிவான கிரௌட் வரும்னு நான்லாம் வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல BJP அந்த அளவு தமிழகத்துல ஒரு பெரிய கொடியை பதிச்சுச்சா, ஒரு பெரிய கால்பாதத்தை பதிச்சுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா நாளடைவுல அதுவும் டெய்லியும் ஒரு அப்டேட், டெய்லியும் ஒரு விவாதம், டெய்லியும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசும் பொருளா மாறிக்கிட்டே இருக்கு தமிழகத்துல அப்படின்னா முக்கியமான ஒரு காரணம் அண்ணாமலை அவர்களாலதான். அவர் ஏதாவது ஒரு விஷயம் DMK file 1, DMK file 2 அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா அவர் எல்லா விஷயத்தையுமே எடுத்துட்டு வந்து வெளியே விட்டுட்டு இருக்காரு. இப்போ வந்து ரீசெண்டான 1000 கோடி மோசடி, டாஸ்மாக் ஊழல் ஆகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து எல்லாத்தையுமே ஒரு டேட்டா பாயிண்டோட பேசுறதுனாலவே மக்களுக்கு இன்னும் இவர் மேல ரொம்ப வந்து ஒரு இவர் வந்தா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு நம்பிக்கையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தலைவரை மாத்த போறோம் அப்படிங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல சமீபத்துல வந்துட்டு நீங்க என்னங்க, நீங்க எதுக்காக ஸ்டேஜ்ல இல்ல அப்படிங்கிறது எல்லாரும் கேட்கிற ஒரு பிக்கஸ்ட் கேள்வியா இருந்துச்சு. நீங்க வந்து பார்த்தா அவர் இருந்தாரு, இவர் இருந்தாரு, அவங்க இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, நீங்க ஏன் இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கும் போது அவர் சொல்ற ஒரு விஷயம் வந்து அக்செப்ட் பண்ண முடியுதான்னு கேட்டீங்கன்னா இல்ல, கேட்க நல்லா இருந்துச்சு. அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, நான் வந்து இது வந்து ஒரு அரசியல் மேடை கரெக்டா, ஸோ இது வந்து மக்களுடைய வரி பணத்துல அது நடக்குது அப்படிங்கும்போது நான் போயிட்டு அங்க இருக்கிறதுக்கு எனக்கு ஆசை கிடையாது, நான் போனா நல்லாவும் இருக்காது, இது வந்து கட்சியும் அரசியலும் நான் தனித்தனியா பாக்குறேங்கிற மாதிரி ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாரு. பட் அந்த அக்செப்டபிள் இல்லை. ஏன்னா நிறைய மேடைகளுக்கு அவர் போயிருக்காரு, நிறைய இடங்கள்ல மோடியும் அவர்களும் உட்கார்ந்து ஒன்னா பேசிட்டு இருந்திருக்காங்க, நிறைய தருணங்கள் நடந்துட்டு இருந்த இந்த சூழல்ல இவரை தனியா அங்க வச்சது அது அவங்க நீங்க போங்கன்னு சொன்னாங்களா இல்ல இவரா விலகிட்டாரா அப்படிங்கறது தெரியல. ஆனா ஊடகங்கள் இப்ப பேசி ஸ்ட்ராங்கா வைக்கிற ஒரு விஷயம், அப்போ தலைவர் பதவியில இவர் இல்ல, இவர் இருந்திருந்தா என்ன இருக்கும், அவர் பக்கத்து சீட்லயே உட்கார்ந்துட்டு இருந்திருப்பாரு. அவரை தவிர முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்குன்னு புரியுதா அப்படிங்கிறது நோட்டீஸ் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி மக்கள் பேசப்பட்டுட்டு இருக்காங்க.
அப்போ நெக்ஸ்ட் நயினார் தானா அப்படின்ற மாதிரி ஒரு விவாதமும் பேச்சும் போது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனாலும் ஒரு 3 வருஷம் வரைக்கும் அவரை மாத்த மாட்டாங்க அப்படின்னுமே சொல்றாங்க. ஹோப்ஃபுல்லி என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அண்ட் சரி, இப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கும்போது அப்படியே இந்தாண்ட சைட் பார்த்தோம் அப்படின்னா, நான் வர முடியல இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது கூடவே சேர்த்து அவர் சில விஷயங்களை வந்து 2 கோரிக்கையா சொல்லியிருக்காரு. ஸ்ட்ராங்கா கோரிக்கைன்னு கூட சொல்ல முடியாது, ஸ்ட்ராங்கான ஒரு கேள்வியா வச்சிருக்காரு. முதல் கேள்வி அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க மோடி அவர்கள் வந்து மக்கள் கிட்ட பேசும்போது ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுக்கணும், எங்களை ஏமாத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை நீங்க கொடுக்கணும். என்ன டீலிமிட்டேஷன், எஸ் தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்றமும் வராது, எந்த ஒரு ஏமாற்றமும் எங்களுக்கு நடக்காது அப்படிங்கறத நீங்க ஒரு கிளாரிட்டியோட எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க சொல்லணும், ஒரு விடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அண்ட் செகண்ட்,
தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா
ஏடிஎம்கே நீங்க போயிட்டு அவங்க கூட சேர போறீங்க, யாரு கூட, BJP கூட சேர போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பண்ண வேண்டிய மொத விஷயம், மக்கள் வந்து நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க, நீட்டால இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குன்னு வாழ்க்கையிலேயே பேசுறீங்களோ, நீங்க அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி நீட்டை நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம ரெண்டு பேரும் கூட்டணியிலேயே இருக்க முடியும் அப்படின்னு தெளிவா உங்களால பேச முடியுமா? தெளிவா கேட்டுட்டு அப்புறமா நீங்க கூட்டணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இப்போ இதுல ஒரு பாயிண்ட் நம்ம நல்லா யோசிக்கணும். என்ன, நீட்டை ஆக்சுவலி காங்கிரஸ் இருக்கும் போதே பேசி வச்சு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அண்ட் இவங்க வந்ததுக்கு அப்புறம், BJP வந்ததுக்கு அப்புறம் தான் இம்ப்ளிமெண்டேஷன் கொடுத்தாங்க. அவங்க நடைமுறையில அவங்க ஆட்சியில இருக்கும் போதே இதற்கான எல்லா டாக்டிக்ஸும் நடந்துருச்சு. லாஸ்ட் ஃபர்ஸ்ட் லைனு முக்கியமான ஒரு சம்பவத்தையே தூக்கி தூரம் போட்டுட்டு இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவங்க மேல பயங்கரமா போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமா வாக்குறுதி அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம்னு தெரியும். ஸோ அரசியல் வாக்குறுதிங்கிறது இன்னும் ரொம்ப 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 எல்லாரும் நோட்டீஸ் பண்ணி ஆமாவா அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி பேசுறதும் கேட்கறதும் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ எலெக்ஷன் டைம்ல முக்கியமா அவங்க சொன்ன முதல் வாக்குறுதி என்ன, நீட்டை ரத்து பண்ணுவோம், நாங்க வந்தோம் அப்படின்னா சைன் பண்ற முதல் கையெழுத்து அதுவா தான் இருக்கும், எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இப்போ துணை முதலமைச்சரா இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. கேளுங்க.
தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு. நமக்கு தலைவருக்கு தெரியும், நமக்கு தலைவருக்கு தெரியும், நமக்கு தலைவருக்கு தெரியும்.
செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க.
21 டெத்து வந்துட்டு கடந்த ஆண்டுல மட்டும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே உடைய IT wing தெளிவா இத்தனை பேர் நீட்டால இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகள் மாணவர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு டேட்டாவோட கொடுத்திருக்காங்க. சோ அவர் சொன்ன விஷயம் நாம நோட் பண்ணோம். எங்க தலைவருக்கு தெரியும், இந்த சூசக மந்திரத்தெல்லாம் நாங்க யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம், அந்த நீட்டை எப்படி கேன்சல் பண்ண வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், எங்களோட தலைவருக்கு தெரியும் அப்படின்னு அழுத்தமா சொன்ன உதயநிதி இவ்வளவு வருடங்கள் ஆயிடுச்சு ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் போது இப்போ டோட்டலாவே திசை திருப்பி மாத்தி அப்படியே வந்து அணைக்கட்டு அப்படியே திறந்து இங்கேயும் அங்கேயும் ஓடுங்கிற மாதிரி ஒரு பாத்துல வந்தவங்க ஏங்க இன்னும் பண்ணலன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க யோசிக்கவே இல்லைங்க, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, திரும்பவும் BJP வந்து ஆட்சிக்குள்ள வந்துட்டாங்க, காங்கிரஸ் எப்ப வருதோ அப்பதான் எங்களால பண்ண முடியும் அப்படிங்கறத அப்படி இப்படி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தானே இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ தமிழக மக்களுக்கு இது முக்கியம், இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லும் போது உங்க கூட இருக்கிற அந்த ஆள் தானே சைன் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் பண்ணாரு, அப்போ நீங்க போயிட்டு அவர்கிட்ட பேசுங்களேன், அவர்கிட்ட பேசி முடிஞ்சா நீட்டை நீங்க கேன்சல் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ நடக்கிற விஷயம் வேற மாத்தி விடுறது வேற, உங்களுக்கு புரியுதா? சோ இந்த மாதிரி ஒரு ஒரு டோட்டல் மூவ் ஆகுறத பார்த்துட்டு மக்கள்லாம் ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இது என்னடா நடக்குதுங்க, நாங்க எதுக்கு வந்து ஓட் பண்ணோம், நீங்க எப்படி மாத்தி விடுறீங்க? அப்ப வர சூழல்கள்ல வர அறிக்கைகள்ல இன்னும் எலெக்ஷன் 1 year of time தான் இருக்கு அப்படிங்கும் போது இது எப்படி கொண்டு போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சோ நம்ம பேசும்போது நிறைய விஷயங்கள் அவுட் ஆகுது, நிறைய விஷயங்கள் நம்மளால பேச முடியுது. ஸோ அப்கோர்ஸ் நீங்க என்ன திங்க் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. ஈவன் நான் வந்து இதெல்லாம் கேட்கும் போதே வந்து செம பிளாங்க் ஆயிட்டேன். ஏன்னா டிஎம்கே வந்ததுக்கு அப்புறம் நீட்டை வந்து ரத்து பண்ணுவாங்க, நிறைய மக்களால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏழை எளியவர்கள் போயிட்டு என்ன பண்றாங்க, ஒரு ஒரு இதுக்கு போயிட்டு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஸ்பெஷல் கிளாஸ் கோச்சிங் கிளாஸ் போகணும்னா நீட்டுக்கான கிளாஸ் படிக்கணும்னா எவ்வளவு செலவாகுதுங்கிறது தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது +2ல நல்ல மார்க் படிச்சு வாங்கிட்டா போதும், அதுக்கப்புறம் எதுக்கு நீட்டெல்லாம், இதுலயே நம்ம மெடிக்கல் படிச்சிடலான்னு பல ஆசையோட கனவோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாருடைய ஒரு ஆசையிலையும் மண்ணை தூக்கி போட்ட மாதிரி இப்போ இது வரைக்குமே நம்பிட்டு இருந்தவங்களுடைய மனசுல வேற மாதிரி ஒரு ட்ராப்பை மாத்தி விட்டு இப்ப அதிமுக அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் அரசியல் சூசகம், இதெல்லாம் தான் அரசியல் பண்ணா இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, இனிமே இப்படி இப்படிதான் நடக்கும், தான் மேல இருக்கிற விஷயங்கள் மாற்றி விடப்படும், அந்த கட்சி இவங்க மேல சொல்லுவாங்க, இந்த கட்சி இவங்க மேல சொல்லுவாங்க, மொத்தமா இப்படி போகும் அப்படின்னு சொல்றாங்க. யார் எப்படி பேசினாலும் பரவாயில்ல. பாம்பன் பாலத்தை பத்தி நம்ம பார்த்தோம். சோ அதை வந்து திரும்பவும் டிமாலிஷ் பண்ணி இந்த அளவுக்கு சூப்பரா கட்டப்பட்டு அதை வந்து செயல்முறை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த கிரௌட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் மு க ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் பேசிவிட்ட இந்த விஷயங்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய ஸ்ட்ராங்கான கமெண்ட்டை ப்ளீஸ் கீழே லீவ் பண்ணுங்க, நானும் படிக்கிறேன். இந்த அளவு வரைக்கும் நீங்க பார்த்திருக்கீங்கன்னா ரொம்ப thank you so much. So subscribe பண்ணிக்கோங்க நிகழ்கால நிகழ்வுகளுக்கு. Thank you so much. Bye.